வணக்கம். Tamilagam News seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையம் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி. போதைப்பொருள் தடுப்பு குறித்து மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார், கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் சசிமோகன் இவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின்படி மேட்டுப்பாளையத்தில் காவல்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியில் மேட்டுப்பாளையம் பெண்கள் நகரவை மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் சுமார் ஆயிரம் மாணவிகள் பங்கேற்று நகரின் முக்கிய வீதிகள் வழியாக போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியபடி கோவை சாலை, உதகை சாலை, அன்னூர் சாலை, சத்தியமங்கலம் சாலை என்று நான்கு முக்கிய சாலைகளில் நான்கு பிரிவுகளால் பிரிந்து மாணவிகள் பேரணியாக வந்தனர். மேட்டுப்பாளையம் உட்கோவ உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அதியமான் தலைமையில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே ஒருங்கிணைந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஒழிப்போம் ஒழிப்போம் போதைப் பொருள் ஒழிப்போம், படைப்போம் படைப்போம் போதையில்லா சமுதாயம் படைப்போம் என்று முழக்கமிட்டவாறு சென்றனர். பின்னர் பேருந்து நிலைய வாயில் வளாகத்தில் ஒன்று திரண்ட மாணவிகள் மத்தியில் பேசிய மேட்டுப்பாளையம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அதியமான், நாளைய எதிர்காலமான மாணவ செல்வங்கள் போதைப் பொருட்களின் தீமை பற்றி அறிந்து கொள்வதோடு இதனை தடுக்க பிறருக்கும் இதற்கு அடிமையாவதிலிருந்து தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என்றார். இதன் பின்னர் மேட்டுப்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் சின்னக்காமணன் முன்னிலையில் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்ற மாணவிகள் போதைப்பொருள் தடுப்பு குறித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து இளம் ஆய்வாளர், தலைமை காவலர்கள், நகரவை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி துணை தலைமை ஆசிரியர் ஆனந்தன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். Tamilagam News seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.
என் உறவினர்களையும் என் நண்பர்களையும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன்.